அவர் சொல்றதுல பாயிண்ட் இருக்கா இல்லையான்றது வந்து வேற டிஃப்ரெண்ட்டு. நீ ஒத்துக்குங்க ஒத்துக்காதீங்க. அவர் ஒரு புத்தகத்தை படிக்காம அவர் என்ன நினைக்கிறாருன்னு அதை நினைக்காம உடனே பார்த்து உடனே போட்டோன்னு நல்லதில்லை. நீங்க சென்னையில போயிருந்தீங்கன்னாக்க மேல போர்டு பார்த்துருப்பீங்க, கேன்சர் is curable போட்டிருக்கோம். கேன்சர் is curable அப்படின்னு போட்டிருக்கோம். ஐயா பேசுனது கேட்டீங்கன்னா பயந்து பேசுவீங்க. சில விஷயங்கள்ல மாறுபட்ட ஒப்பீனியன் இருக்கலாம், அதை பற்றி நம்ம we are not going to argue, அதை பற்றி பேச போகிறது இல்லை. பட் ஒன்று மட்டும் முக்கியம், இதுல உலகத்திலேயே இந்த இது விவசாயம் பண்றாங்கல்ல, அது டிடிடி போட்டு விவசாயம் பண்றாங்கல்ல, இந்த விவசாயம் பண்றதுல அந்த டிடிடியில அது வந்து அந்த டிடிடி உள்ள பதார்த்தத்தை சாப்பிட்டு மேக்சிமம் வந்து டிடிடி வந்து தாய்ப்பாலில் வர இடம் வந்து சைனால தான் தாய்ப்பாலில் வந்து டிடிடி மேக்சிமம் இருக்கிறது. அதுக்கப்புறம் தான் மீதி இடங்கள்லாம். அது ஒரு புத்துநோய்க்கு ஒரு இதாக சொன்னாங்க. குழந்தைங்களுக்கு பாலே கொடுக்காம இருக்கு பாருங்க, அவங்களுக்கு வந்து கேன்சர் வந்து சுலபம். தாய் அதிகமாக 4-5 குழந்தைங்களை பெற்று பெற்றுக்கிறவங்களுக்கு வர்றது கஷ்டம் இல்லை. பட் எல்லாத்தையும் விட ஒரே ஒரு பாயிண்ட், நீங்கள் இவ்வளோ கொண்டது கஷ்டப்படுங்க, ஆரம்பத்திலே பார்க்கறதுக்கு வேண்டிய வசதிகள் இருக்கிற டயத்தில் விடக்கூடாது. பாம்பை விட்டு விட்டு வாழ முடிக்கிற மாதிரி. அதுக்கு பிற்பாடு நீங்கள் சொன்ன இதுகள்லாம் வந்து உண்மையிலேயே டெஸ்ட் பண்ணணும். உடனே இல்லை, நான் உடனே ஜம்ப் பண்ணி நோன்னு சொல்ல போறதில்ல, ஜம்ப் பண்ணி
இது டெஸ்ட் கேசஸ். ஆனா மருத்துவர்கள் ஒத்துக்கொள்ள போறது இல்லை தலைவர். இல்ல, எனக்கு தெரிஞ்சு மருத்துவர்கள் யாருமே ஏற்றுக்கொள்றதில்லை.
இல்லை, நான் ஒருத்தர் அப்போஸ் பண்ண முடிச்சு.
கான்ட்ரவர்சி.
மற்றபடி இந்த இப்போ எனர்ஜி விஷயமா நம்ம வந்துடுவோம். ஒருத்தர் கேட்கணும்னு சொன்னாங்க, எனர்ஜி விஷயமா என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னாக்க, நம்ம ரெண்டு பேரும் இவர் நம்ம சண்முகம் சொன்னாரு, அத்தாப்புல ஜெகநாதன் சொன்னார், ஜெகநாதன் சொன்னார். அது என்ன பெரிய ப்ராப்ளம் என்ன இதுன்னு கேட்டீங்கன்னாக்க, அவ்வளவு சுலபமா நம்ம பண்றாப்புல இல்லை இந்த நாட்டில். எனர்ஜி வேணும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த நியூக்ளியர் எனர்ஜி சாங்ஷன் ஆகிறதுக்கு எனக்கு பட்ட பாடு என்ன பாடு தெரியுமா? ஒருத்தவன் ஒருத்தனுக்கு எவ்வளவு எல்லாத்தையும் அர்த்தவனுக்கு தெரியும். நத்திங் அகேன்ஸ்ட் எனி பொலிட்டிஷியன்ஸ். ஒரு குரூப்பை டோட்டலி அப்போஸ் அண்டமாக வரக்கூடாது, அட்டாமிக் எனர்ஜி வரக்கூடாது அப்படின்னு தலைகளாக விண்ட் எனர்ஜி போதும், கோல் எனர்ஜி போதும், கோல் எனர்ஜி போதும். எப்படி முடியும்? சைனால வந்து ஒரு வருஷத்துக்கு சொல்லியோ சொல்லாமலோ, நமக்கு உலகத்துக்கு சொல்லியோ சொல்லாமலோ 10,000 பேர் சாகராங்க கோல் மைன்ல.
கோல் மைன்ல திடீர்னு ஃப்ளடிங் வரும், தண்ணி வரும், போச்சு. 10,000 பேர் சாராங்க. இந்த ஊர் நம்ம ஊர்ல 10 பேர் செத்தாக்க போச்சு.
Transparent.
எல்லா கோல் வேணாம், மூடி வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஏதாவது நம்ம ஒவ்வொரு வாட்டியும் ப்ரொசீட் பண்ற டயத்தில் நான் இன்னொன்று சொல்றேன், நம்ம தூத்துக்குடி பக்கத்தில் யுரேனியம் கிடைக்கிறாங்க. அதுக்கு உடனே ஐயோ அந்த அந்த ஒண்ணு கூட அந்த அந்த இடத்துல ஒண்ணுமே விளையாது, கொடுக்காதீங்க, எவ்வளோ கொடுக்காதீங்க, எவ்வளோ கொடுப்படுறோம்.
Tata company.
இப்போ அதான் கல்பாக்கத்தில் கொடுக்காதீங்க, அதை பண்ணுங்க. நீங்க வந்து நான் என்னுடைய ஆனஸ்ட் ஒப்பீனியன் அப்படின்னாக்கா, நீங்க all of people exposure in America, all of you exposure abroad, you must form a body and advises. இந்த ஊர்ல ஒவ்வொருத்தரும் தலைவர், நானும் தலைவர். அடுத்தது welcome sir, our regional director of the UNESCO is here. So everyone, sir, I am telling you, in this country is a leader. We have got our own opinion. Wonderful opinion these people pointed out now, that this country needs energy. Power. You only know how to hold flag and say, oh, no power, no power. Have you solved the problem? தண்ணியில தண்ணியில have you solved the problem? கொடுத்துட்டு கொடி தூக்கி தலையிலேயே எப்படி solve the problem? நான் சொன்னேன், ஒரு alternative problem, I am getting water from sea. Saudi Arabia நான் பார்த்துருக்கோம், சீலேருந்து தண்ணி பம்ப் பண்ணி தண்ணி கொண்டாடுறோம். அது மாதிரி சஜஸ்ட் பண்ணுங்க. கொடி பிடிச்சா நம்ம தானே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறோம். அது இன்னொன்று கேட்டீங்கன்னா, சென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து கலைஞரோட ஆட்சியில் வந்து ஏகப்பட்ட கொண்டை ஃபேக்டரி, அந்த ஃபேக்டரி, இந்த ஆறு வந்தாலும் we are accommodating the factory. அவங்களுக்கு கிளாஸ் ஃபேக்டரி, கிளாஸ் ஃபேக்டரி எவ்வளோ தண்ணி வருது தெரியுமா? கிளாஸ் ஃபேக்டரி எவ்வளோ வண்டி தெரியுமா? அது பேசின உடனே உடனே சண்டை வந்துடுவாங்க, எங்களுக்கு தண்ணி இல்லை, அது கிளாஸ் ஃபேக்டரிவாங்க. ஸோ இதுதான் ப்ராப்ளம் சார். இந்த கண்ட்ரி is problem. But இதே வச்சுக்கிட்டு கடவுள் தான் இருக்காரு, இதே வச்சுக்கிட்டு we are proceeding.
Yes.
அது நீங்கள்லாம் கோஆப்ரேட் பண்ணணும். நீங்கள் அப்புறம் you should cooperate. நான் ஒரு சின்ன பர்சனலாக சொல்கிறேன். My grandson got his doctorate from Pennsylvania on neurology. நரம்பு அந்து போன நரம்பு you can stretch it. போன மாதம் 2 months back came to see தாத்தா. என்னடா இப்போ கிளம்புறேன், என்ன இப்போ இங்கே வரமாட்டேன் தாத்தா, இங்கே ஒன்றும் முளைக்கிறாப்புல இல்லை இங்கே. என்னடா நீங்கள்லாம் வந்து பண்ணாடி யார், நாங்கள் கொஞ்சம் கம்பெனி அங்கே டெவலப் பண்ணிட்டு அதுக்கு கரஸ்பாண்டிங்க வரேன்றான். நீங்கள்லாம் வராட்டி யார் வர்றா? ஹெல்ப். நீங்கள்லாம் வராட்டி இன்னைக்கு கஷ்டத்தெல்லாம் சொல்லிட்டீங்க, நல்லா சொன்னீங்க. அமெரிக்காவுக்கு சில நகரங்களுக்கெல்லாம் எனர்ஜி கொடுக்குறாரு. இல்லை, I'm telling Because I feel so sorry that நம்ம கண்ட்ரிஸ் வந்து எது எடுத்தாலும் அப்போசிஷன் சார், எது எடுத்தாலும் அப்போசிஷன்.
Yes. இந்த மேகசின் நான் பேசினதை வந்து ஒரு 2-3 வருஷமா வந்து இங்க இருக்கக்கூடிய பொது ஜன ஊடகத்துல வந்து நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். பப்ளிஷ் யாராச்சும் பண்ணுவாங்களா பண்ணுவாங்களான்னு சொல்லி நிறைய இதுல நான் அப்ரோச் பண்ணேன். But I didn't get any response. So அதனால தான் எனி ரெஸ்பான்ஸ்,
இல்ல பப்ளிக் நெவர் கேட்டீங்கன்னா பப்ளிக் டிஃபைன் பண்ணுங்க. Who is public? நான் தான் பப்ளிக்.
அதனால தான் இது மூலமா நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம்.
அதான் பப்ளிக்னா Who is public? இங்க வந்து இன்ட்ரெஸ்டடா இருந்து ஒரு குரூப் நீங்க வந்து இண்டோ இப்போ எங்க இதுல வந்து எங்களுக்கு வந்து we had a group, Indo medical group, American medical group. அவங்க தேசம் ஃபார்ம் குரூப் வந்து அது மாதிரி இங்கே வந்து எனர்ஜி பண்ணுறது வந்து நீங்க வந்து சொல்லாத ஒழிய. ஆனா இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, என்ன பெரிய எனர்ஜி கிடைக்கிறீங்க? விவசாயத்துக்கு விவசாயி பாட்டுக்கு அவன் பாட்டு செத்துக்கிட்டு இருக்கான்.
அவனுக்கு கான்சென்ட்ரேட்
வில்லேஜுக்கு போன village, concentrate village, yes yes, but it cannot be total concentration villages. What about the towns? What about the towns? நீங்க நல்லா சொன்னீங்க, நீங்க என்னென்ன ஆகாரம் சாப்பிடணும்னு சொல்லி. என்ன ஒன்று யாருக்கு முன்னாடி எடுத்தோம்னாக்க சாப்பிட்றதுக்கே ஆகாரம் இல்லை சார், இவர் என்ன பேசுறாங்க? ஆகாரம் இருக்கு. இப்போ என்ன நினைச்சீங்கன்னாக்கா, இப்போ இந்தியாவில் இருக்கிற கண்டிஷன்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா, the standard of living has very much gone, sir. Standard of living has very much gone high. சாவர வர்க்கங்களும் இது வாங்க முடியல சார், வெண்டைக்காய் வாங்க முடியல, ஜிஞ்சி வாங்க முடியல, அது வாங்க முடியல அப்படின்னு சொல்லி கேட்டோம்னாக்கா, எக்கானமிஸ்ட் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த சாமான்கள் வாங்குற பாருங்க, அதுக்கு வந்து கன்சியூமர் ரெசிஸ்டன்ஸ் ஒன்று இருக்கு. கடையில போய் கேட்டு ஒரு வெண்டைக்காய் வந்து ஒரு கிலோ 14 ரூபான்னு நீ சொல்றான், நாளைக்கு 20 ரூபான்னு சொன்னா 20 சொன்னாக்கா கன்சியூமர் ரெசிஸ்டன்ஸ் ஒன்று இருக்கு. 20 ரூபா எனக்கு வேண்டாம். அவன் 10 பேர் போய் 20 ரூபா கேட்டு வேண்டாம்னு சொன்னாக்கா கன்சியூமர் ரெசிஸ்டன்ஸ். அவன் ஒன்று உடனே என்ன பண்றான், 20 வந்து போனா போதுல 18 கொண்டாக்குறான். அந்த ரெசிஸ்டன்ஸ் இல்லாம ஊர்ல, நம்ம ஊர்ல இல்லை. அவர் 20 ரூபான்னு சொன்னா கூட வாங்குறதுக்கு ஆள் இருக்கு. ஏன்னா ஒண்ணும் இல்லாதவனுக்கு 10,000 50,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறீங்க. ஒண்ணும் இல்லாதவனுக்கு amount of money that is comes salary, sir, you be stunned. I almost near Kalaignar age.